நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கபாண்டி பேசுகிறேன் நண்பர்களே. T N all driver அசோசியேஷன்லேருந்து நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டு காலங்களில் ஆகஸ்ட் பதினஞ்சு நாம் வருஷ வருஷம் சுதந்திர தினம் கொண்டாடுகிறோம். அதற்கான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. தனிப்பட்ட முறையில் எனக்குன்னு ஒரு சில யோசனைகள், கேள்விகள் என்னையவே கேட்குது. சரி, அதை நண்பர்கள்ட்டே நம்ம பகிர்ந்துக்கலாமே அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ காணொலி. சுதந்திர தினம் இப்போ வரைக்கும் நம்ம சுதந்திரமாக இருக்கமா அப்படின்றத நம்ம நமக்குள்ள நம்ம மனசாட்சிகிட்ட கேட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக தெரியும். சுதந்திரம் அடைஞ்ச பிறகும் ஒரு சில இனங்கள் வந்து இன்னும் கொத்தடிமைகளாகவே இருக்குது. அதை நான் பார்த்துட்டு இருக்கேன். அதில் ஒரு இனம் நம்ம ஓட்டுநர் இனம். ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம் மட்டுமே மறைமுகமாகவே இன்னும் நம்மளை கொத்தடிமைகளாகத்தே வச்சுருக்காங்க. நாம் சுதந்திரம் அடையலை அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச நிதர்சனமான உண்மை. எந்த வகையில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நானும் இப்போ இத்தனை வருஷமாக தொண்ணூற்றி ஏழுலேருந்து மோட்டாரில் இருக்கேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த லாரி ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் டிரைவர்னால் ஒரு கெத்துன்றது மட்டும்தான் இருந்துச்சே ஒழிய, நாம் கொத்தடிமைகளாக நடத்தப்படுறோம் அப்படின்ற விஷயமே வந்து இந்த லாரி ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். டிரைவர்னால் வலி என்ன, வேதனைகள் என்ன, நாம் எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றது. இன்றைக்கி நிறையா ஓனருக்கு முன்னாடி உக்காந்து கணக்கு கொடுக்கக்கூடாது, அந்த ரூல்ஸு இருக்குது நிறையா ஓனர்கள்ட்ட. அதுக்காக எல்லா ஓனர்கள்ட்டையும் கிடையாது, அதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். பாதி பேர் நல்லவங்க இருக்காங்க, பாதி பேர் இந்த மென்டாலிட்டியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அது குறிப்பாக சங்ககிரியில் வண்டி சங்ககிரியில் பற்ற வேலைக்காக நிற்கிது அப்படின்னா நைட்டு படுக்கிறதா இருந்தால் ஃபேன் போட்டு படுக்கக்கூடாதுன்ற ரூலே இருக்குது. அப்படியே ஃபேன் போட்டு படுத்திருந்தாலும் நேராக வந்து மெயின் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை நான் கண்ணாரையே பார்த்துட்ருக்கேன். ஃபேனு எதுக்காக வண்டியில் வைக்கிறோம்? ஒரு டிரைவரு கொசுக்கடியில் படுக்க முடியலன்றதுக்காகவும் வெக்கைக்காகவும் வைக்கிறது தான் ஃபேன். அந்த ஒரு ஃபேன் ஓடுறதுனால பேட்டரியே டவுன் ஆயிருமா. அப்புறம் எதுக்காக ஃபேன் வண்டியில் வைக்கணும்? இன்றைக்கி அரசாங்கம் சட்டமே போட்டிருக்கு. எப்படி கேபினில் பூரா ஏசி மாட்டணும், அனைத்து வாகனங்களையும் ஏசி மாட்டணும்னு அரசாங்கம் சட்டம் போட்டுச்சு.
அதை நடைமுறைக்கு கொண்டு வரல. வாய் வார்த்தை அறிக்கை விட்டதோடு சரி, அதை நடைமுறைக்கு கொண்டு வரல. ஆனால் ஹிட் அண்ட் ரன்னை மட்டும் சொன்னாங்க, போராட்டம் நடந்துச்சு. அதை எலெக்ஷன் முடிஞ்ச உடனே திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த ஏசி மாற்றுறதுன்றது சும்மா வாய் வார்த்தைக்கு, நம்மளுடைய ஆறுதலுக்கு. இந்த செந்தில் ஒரு படத்தில் சொல்லுவான்ல, விஜயகாந்த் செந்தில் நடித்த படத்தில், ஐயா புண்ணியவானே தர்ம பிறப்பையா இட்லி சட்னி கட்டி கொடு அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஆறுதலுக்காக சொல்லப்பட்டது. எல்லா வாகனத்துலேயும் கேபினில் ஏசி மாட்டணுன்றது. இங்கே ஃபேனு மாட்டுறதுக்கே போராட்டம். ஏன்னா இந்த நிலைமையில இருக்குது. இப்படி எடுத்துக்கிட்டா அப்படின்னா நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால் ஓட்டுநர் இனம் முழுமையாக சுதந்திரம் அடைந்ததா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நாம் கொத்தடிமைகள் தான். இன்னும் மறைமுகமாக நம்ம தலையில் உக்காந்து நம்மளை ஆளும் அதிகார வர்க்கம் இருந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதனால் நமக்கு சுதந்திர தினம் உண்டா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறிதான். சரிங்களா? இந்த மோட்டாரை நம்பியே பொழப்பு நடத்துகிற நாம், நம்ம அம்மா அப்பா, மனைவி, மக்கள், சொந்த பந்தம், நண்பர்கள்னு யாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த வருமானத்தை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது அப்படின்னா இந்த மோட்டார் நம்ம கூட இருந்து நமக்கு சம்பாரித்து கொடுத்தால் மட்டும்தான் நாம் நம்ம குடும்பத்தை கௌரவமான முறையில் நடத்தவே முடியும். அப்பேற்பட்ட மோட்டார் தொழில், அப்பேற்பட்ட இடத்துல இருக்கிற ஓட்டுநர்கள் நாம். ஆனால் நமக்குன்னு சமுதாயத்தில் ஒரு மரியாதைன்றது இருக்கா? இப்போ வரைக்கும் யோசிச்சு பார்த்தீங்களா? என் கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயம், நாலு பசங்க குழந்தைங்க, டேய் உங்கள் அப்பா என்னடா செய்கிறாரு, எங்கள் அப்பா செய்கிறாரு, எதை செய்கிறாரு, ஒரு பையன் மட்டும் சொல்கிறதுக்கு யோசிக்கிறான். எப்படி யோசிக்கிறான்? என்னடா அப்படின்னு நான் கேட்டால், எங்கள் அப்பா டிரைவரு, அதை எப்படி எல்லார்ட்டையும் சொல்ல முடியும்? நக்கல் பண்ணி சிரிப்பாங்க. அப்போ எந்த இடத்துல இருக்கோம் நாம் யோசிச்சு பார்த்தீங்களா? இன்றைக்கி விவசாயி, இராணுவம் இந்த இரண்டு இருந்தால் தான் ஒரு நாடு உயிரோடையும் பாதுகாப்பாகவும் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நபரே ஓட்டுநர் தான். இந்த ஓட்டுநர் இல்லைன்னா ஒரு நபருக்கு ஒரு பொருள் கூட எங்கேயும் போய் சேராது. மெடிசன்லேருந்து, மாத்திரையிலேருந்து, அரிசி பருப்பில் இருந்து, போட்டுக்கிற துணிமணியிலேருந்து எந்த ஒரு பொருளும் நகராது. ஆனால் அப்பேற்பட்ட இடத்துல இருக்கிற நம்ம பிள்ளைங்க, நம்ம பேரைங்க, நாம் டிரைவர்னு சொல்கிறதையே அவங்களால ஜீரணிக்க முடியலை, அடுத்தவங்கக்கிட்ட சொல்ல முடியலை. அப்போ அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஏன் இப்போ கொரோனாவில் உயிரை பணைய வச்சு வண்டி ஓட்டி மெடிசனில் இருந்து மற்ற பொருட்களை பூரா கொண்டு வர்றதுக்கு இந்த ஓட்டுநர்கள் தேவைப்பட்டார்கள். அரசாங்கம் என்ன சொன்னாங்க? உங்களை பாதுகாப்பவர்கள் மருத்துவர்கள், காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள்.
அவங்க மட்டும்தான் பாதுகாத்தாங்க. அந்த மூணு பேருமே சாப்பிட்றதுக்கு, வைத்தியம் பார்க்குறதுக்கு மெடிசனும் அப்படின்ற பொருட்களை பூரா கொண்டு வர்றதுக்கு நம்ம தானே தேவை. அந்த அள்ளுற குப்பையை கொண்டு போய் இன்னொரு இடத்துல கொட்டுறதுக்கு கூட அந்த இடத்துலையும் ஒரு டிரைவர் தான் தேவை. அப்பேற்பட்ட இடத்துல இருக்கிற நம்மளை அரசாங்கமே முதல்ல நினச்சி பார்க்கல. யோசிச்சு பாருங்க. சொன்னாங்களா? மருத்துவர்கள், காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள். இது நான் பொறாமையில் சொல்லலை, அவங்க அவங்க பணியை செய்கிறாங்க. ஆனால் நமக்கான மரியாதையை இந்த அரசாங்கம் கொடுத்துருக்கணும்ல. அப்போ அரசாங்கமும் நம்மளை மதிக்கலை, பொதுமக்களும் நம்மளை மதிக்கலை. நம்ம பிள்ளைகளே நாம் செய்கிற தொழிலை சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஒரு டிரைவர் வண்டிக்குன்னு வந்தால் ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் வண்டியில் ஓட்டிட்டு வீட்டுக்கு போனால் ஒரு அஞ்சு நாள், அதிகபட்சம் ஒரு வாரம், அதுக்கு மேலே வீட்டில் இருக்க முடியாது. பொண்டாட்டி பிள்ளைகளோட, பெற்றவங்களோட, சுற்றவங்களோட நாம் செலவழிக்கிற நேரமே மிஞ்சி போனால் அஞ்சு நாள் பத்து நாள் தான். அதுக்கப்புறம் மிச்சம் ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம்னாலும் வண்டியில் உட்காந்துருக்கோம். நம்ம அதிக நேரம் உட்காந்து மோட்டாரில் ஓட்டி அந்த கேஷை வச்சு குடும்பம் நடத்துகிறோன்றதை விட நாம் ஓட்டுறதே வந்து பொது சேவை. அதுவும் யாருக்கும் தெரியலை. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் சுதந்திர தினம் அப்படின்ற நாளில் சுதந்திரம் இல்லாமல் இருக்கிற இனங்களில் நாமளும் ஒரு இனம் அப்படின்றத நீங்கள் நினச்சிக்கணும், தெரிஞ்சுக்கணும், உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கணும். அடுத்து வரக்கூடிய சுதந்திர தினத்தன்றாவது அடுத்த வருடம் நம்ம ஓட்டுநர் இனம் சுதந்திரம் அடைந்த ஒரு தினமாக மன நிறைவோட சந்தோஷமாக நாம் கொண்டாடணும். என்னடா அப்படின்னு யோசிப்பீங்க. உண்மைதே நண்பர்களே. எனக்கு தோன்றது என்ன அப்படின்னா, இன்றைக்கி வெள்ளைக்காரன் ஒரு வேளை இந்தியாவை ஆண்டிருந்தால் கூட டிரைவர் இனத்துக்கு சரியான மரியாதை இருந்திருக்குமோ அப்படின்ற கேள்வி என்கிட்டயே எழுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெளிநாடுகளில் வாகனம் ஓட்டுறதுக்குன்னு நம்ம நாட்டில் இருந்து டிரைவர் கூப்பிட்றாங்க. எவ்வளோ சம்பளம் சொல்கிறாங்க? எண்பதனாயிரம், ஒரு லட்சத்து, ஒரு லட்சத்தி பத்தாயிரம், இருபதாயிரம் சொல்லி கூப்பிட்றாங்க. சரிங்களா? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வட மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. நம்ம லோக்கலில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஆயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்தா, வட மாநிலத்தில் இருக்கிறவங்க இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட கம்மியாக இருக்குன்றதுனால அவங்க கூப்பிட்றாங்க. அதே மாதிரி தானே வெளிநாட்டிலேயே இருக்கா. இன்றைக்கி நம்மளை கூப்பிட்டு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து வேலை பார்க்க சொல்கிறியா அப்படின்னா, அப்போ அங்கே இருக்கிற டிரைவருக்கு எவ்வளோ சம்பளமாக இருக்கா? குறைஞ்சது ஒரு நாலஞ்சு லட்ச ரூபாயாவது இருக்கும். அப்போ டிரைவருடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் அந்த நாட்டில் கிடைக்கிது. அங்கே அதற்கான டிரைவருக்கான மரியாதை வசதிகள் இருக்குது. வண்டியில் ஃபேன் இல்லை, அவங்க ஏசியே போட்டிருக்காங்க, ரோலிங் சேரு, டிரைவர் ஹாயாக இருக்கிறதுக்கான அத்தனை வசதிகளையும்.
எங்கே போனாலும் அவங்க போய் நிப்பாட்டக்கூடிய இடங்களில் கண்டிப்பான முறையில் பாத்ரூம் இருக்குது, குளிக்கிறதுக்கான வசதி இருக்குது, தூங்குறதுக்கான வசதிகள்லாம் அனைத்து இருக்குது. அப்போ ஒரு டிரைவருக்கான அத்தனை மரியாதைகளே அங்கே இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே ஒரு விபத்து நடந்தால் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு டிரைவரையும் அடிக்கிறதே கிடையாது. இப்படி அத்தனை விஷயங்களையும் பர்ஃபெக்டாக பண்ணி டிரைவருக்கான மரியாதை வெளிநாடுகளில் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்தியாவில் இது எல்லாமே டோட்டலாக தலைகீழாக தான் இருக்குது. நிரந்தரமான ஒரு ஊதியம்ன்றது இன்றைக்கி கிடையாது ஓட்டுநர் இனத்துக்கு. எந்த வண்டியை வேணாலும் எடுத்துங்க, நிரந்தரமான ஊதியம் இருக்கா? நாம் போராடி, அதாவது கெஞ்சி போராடி நினைத்த கெஞ்சிலாம் வாங்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி லாரியில் ஓடுன நிறையா டிரைவர்களுக்கு சம்பளம் கொடுக்காம இப்போ வரைக்கும் T N all driver association ஆரம்பித்த பிறகு இந்த சம்பள பாக்கி மட்டும் எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கி கொடுத்துருக்கேன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே ஓனர்கிட்ட மல்லு கட்டி நான் சம்பளம் வாங்கி கொடுத்துருப்பேன். அப்படின்றப்ப இவ்வளவு தூரம் நம்ம இனம் இன்னும் கொத்தடிமைகளாகத்தான் இருக்குது. ஓட்டுநராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும் நீங்களாக உங்களை கேள்வி கேளுங்க, நாம் சுதந்திரம் அப்படின்றதில் வாழ்ந்துட்டுருக்கோமா, கொத்தடிமைகள் அப்படின்றதில் வாழ்ந்துட்டுருக்கோமா? கேள்வி கேட்டால் உங்களுக்கான விடை உங்களுடைய மனசாட்சியை உங்களுக்கு சொல்லும். நீங்கள் உங்கள் குடும்பம் வாழ்கிறது இந்த மோட்டாரை நம்பி, அதுக்கு மூலாதனம் டிரைவர்ன்ற உங்களுடைய அந்த ஒரே ஒரு தகுதி மட்டும்தான். அப்போ நீங்கள் அதிக காலம் பயணிக்கிறது டிரைவர்ன்ற அந்த ஒரு இடத்துல மட்டும்தான். அந்த இடத்துல இருக்கிற மரியாதைன்றது நமக்கு இல்லை. அந்த மரியாதையை கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய இனத்துக்கு நீங்கள் கொஞ்சமாவது போராடினாதான் அந்த டிரைவர் அப்படின்ற அந்த பேருக்கு முழுமையான தகுதி உடைய நபராக நீங்கள் மாறுவீங்க அப்படின்றத நான் நண்பர்கள்ட்ட தெரியப்படுத்திக்கிறேன். என்னால் முடிஞ்சதை வித நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் நான் டிரைவர்னு கண்டிப்பாக மாறு தட்டி சொல்லுவேன். டிரைவர் இனம் இன்றைக்கி இவ்வளோ அதெல்லாம் பாதாளத்தில் தான் இருக்குது. சமூகத்தில் மரியாதை கிடையாது. டிரைவர்களுக்கான தினம் முதல் கொண்டு நம்ம சமூக சேவகர்கள்ன்ற ஒரு எந்த ஒரு அங்கீகாரமும் நமக்கு இல்லாமல் தான் இருக்குது. நீங்களே யோசிங்க, நம்ம இனத்தை மரியாதையோடையும் கௌரவமாகவும், அதுக்காக எல்லாரும் வந்து நம்மளை தலையில் தூக்கி வச்சு ஆட சொல்லல, டிரைவருன்ற அந்த ஒரு மரியாதையும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் நமக்கு கிடைச்சா போதும். நம்ம பிள்ளைங்க பேரங்க நாளைக்கு தைரியமாக கெத்த சட்டக்காலரை தூக்கி விட்டு சொல்லணும், எங்கள் அப்பா விவசாயி, எங்கள் அப்பா ஆர்மி மேன்னு சொல்லும் போது அவங்களுக்கு எவ்வளோ கௌரவம் இருக்குது. ஆனால் டிரைவர்னு சொல்கிறதுக்கே நம்ம பிள்ளைங்க யோசிக்கும் போது அந்த நிலைமையை மாற்றணும். நாளைக்கு சட்டைக்காலரை தூக்கிவிட்டு எங்கள் அப்பா டிரைவர்டா, என் தாத்தா டிரைவருடான்னு சொல்லணும். சொல்கிற இடத்துக்கு நாம் கொண்டு வரணும்.
அந்த மரியாதை நமக்கு வரணும். அதை ஒவ்வொரு நண்பர்களும் மனசில் நினச்சி உங்களுக்குள்ளே நீங்களே ஒரு சபதம் எடுங்க. அடுத்து வரப்போகிற ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே ஓட்டுநர் இனத்துக்குன்னு ஒரு தனி மரியாதையும் கௌரவமும் கொண்டு வரணும்னா அதற்கு நாம் கொஞ்சம் போராடணும். அதை ஒவ்வொருத்தரும் மனசில் நினச்சி செயல்படணும். ஒரு நபர் மட்டும் நினைச்சால் முடியாது, ஒவ்வொருத்தரும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே அது முடியும் அப்படின்றத நான் நண்பர்கள்ட்ட தெரியப்படுத்திக்கிறேன். சுதந்திர தினத்தன்னைக்கு ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். என் மனசில் இருக்கிற ஆதங்கங்களை நான் தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே, சரிங்களா? அடுத்து வருகிற சுதந்திர தினத்தன்று நாம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடுவோம். அதற்கு ஒரு வைராக்கியம், ஒரு கொள்கையை இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தன்னைக்கு நாம் நிறைவு செய்து முடிவெடுத்து அதற்கான பணிகளை செயல்படுவோம் அப்படிங்கிறத நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன்லேருந்து உங்கள் நண்பன் தங்கபாண்டி. ஏதாவது தகவல்னால் எனக்கு கூப்பிடுங்க. உதவி தேவைப்பட்டாலும் கண்டிப்பான முறையில் கூப்பிடுங்க. என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஆறு சைபர் மூணு சைபர் ஒம்பது சைபர் ஆறு. நன்றி நண்பர்களே.